ஒன்றுபட்ட வலிமைமிக்க aiadmk தான் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வழிவகை செய்யும் என்ற கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnammaவின் கருத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் முன்னாள் அமைச்சர் sengottaiyanும் கழகத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என குரல் எழுப்பியுள்ளார். puratchithaai chinnamma தலைமையில் கழகத்தினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும், ஒன்றிணைந்தால் மட்டுமே வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்றும் கழக தொண்டர்களும் தங்களது விருப்பத்தை தெரிவித்து வருகின்றனர்.
எல்லாம் ஒன்றிணைஞ்சதுக்கு இந்த இந்த நேரம் வந்து சரியான தருணம். ஒன்றிணைஞ்சாக இதோட எழுச்சியே வேற மாதிரி இருக்கும். புரட்சி தலைவரோட விதி வந்து எல்லாமே தொண்டர்களுக்காக தான் இந்த இயக்கத்தை உருவாக்குனாங்க. அப்ப தொண்டர்கள் விருப்பத்தை தான் நீங்க செய்யணும். அதை ஏன் நீங்க அதை செய்ய மாட்டீங்க? அனைத்து இந்திய அண்ணா திமுக பிரிந்து கிடக்கிற அனைத்து சக்திகளும் ஒன்று சேர்ந்தால் ஒழிய aiadmk வெற்றி பெறுமே தவிர, நீங்க நீங்க அவங்கள தவிர்த்துட்டு நீங்க வெற்றி பெறணும்னு நினைச்சீங்கன்னாக்கா நீங்க வந்து டெபாசிட் கூட நம்ம கட்டுத்தொகை கூட நம்ம இழந்துருவோம். அப்படிதான் இதோட கால சூழ்நிலை. chinnamma கிட்ட பேசுங்க, எல்லாம் ஒன்றுபடணும், வென்று காட்டணும். இதுதான் நம்ம தாரக மந்திரமா இருக்கணும் தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாது. இது ஒன்றரை கோடி தொண்டர்களின் சார்பாக உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
திமுக ஆட்சியில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க மக்கள். நம்ம மக்கள் ஒன்றா சேர்ந்து நம்ம கட்சியை கொண்டுன்னு வந்தால் அவங்கள விரட்டி அடிக்கலாம். மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா அம்மா ஆட்சியால் மட்டும்தான் முடியும். நம்ம மக்கள் ஒன்றுபட்டால் அவங்க செதிரி போயிடுவாங்க, தேங்காய் செதுற மாதிரி செதிரிடுவாங்க, சூற தேங்காய் மாதிரி. ஒன்றா சேர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி ஒன்றா சேர்ந்தா கட்சி வளரும், நல்லாயிருக்கும். அது எங் எங்களுக்கு ஒரு ஆதகமாக இருக்குது.
அம்மா ஆட்சியும் சரி, தலைவர் ஆட்சியிலையும் சரி, நல்ல நன்மைகள் மக்களுக்கு போய் சேர்ந்தது. ஆனால் இப்போ அது மாதிரி எதுவுமே கிடையாது. இவங்க எல்லாமே கட்சியில் பிரிஞ்சதுனால வெளி பிறகு வந்ததுனால தான் இந்த வாட்டியும் அதுக்கு முன்னாடியும் தோத்தோம் நம்ம. இது தோக்காமல் இருக்கணும்னா கட்சிக்காரங்க அத்தனை பேரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால்தான் முடியும். இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த இது வந்து என்னுடைய ஆ- ஆ- இது ஆசை மட்டும் கிடையாது, மக்களோட ஆசை கூட அதுதான். ஒன்றிணைந்து செயல்பட்டால் நம்மளுடைய aiadmk கட்சி எப்பவுமே ஓங்கி ஒலிக்கும். அதுதான் என்னுடைய ஆசையும் மக்களுடைய ஆசையும்.
இது ஒத்துமையாக இருக்கணும். எல்லாரும் ஒத்துமையாக இருந்து ஒன்றுபட்டு நம்ம ஜெயிச்சு வரணும். அதிமுகவும் முன்னாடி கொண்டு வரணும். இதுதான் அம்மாவோட ஆசையும் எல்லாரோட ஆசையும். இதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும். நம்ம ஜனங்க ஒத்துழைச்சி ஒத்துமையாக இருந்து செயல்பட்டு வரணும்.
ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கே ஏ sengottaiyan அவர்கள் அவர் வந்து ஒரு ம மக்களை சந்தித்து இது மாதிரி aiadmk மீண்டும் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைந்தால் மட்டும்தான் மீண்டும் அம்மாவின் ஆட்சி தமிழகத்தில் மலரும் என்று கோரிக்கை தான் வச்சார். அந்த கோரிக்கையை செய்யுங்க, கண்டிப்பாக செய்யணும்னு தான் சொன்னார். அதில் என்ன ஒரு உங்களுக்கு வந்து ஒரு இது கட்சி நலனை கருதி எல்லாரும் ஒன்றிணையணும். விரைவில் aiadmk மீண்டும் ஒற்றை தலைமையின் கீழ் chinnammaவின் தலைமையில் மீண்டும் aiadmk மலரப்போகிறது. இது மக்கள் பார்க்கத்தான் போகிறார்கள்.
ஒன்றிணைய வேண்டும், ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது மாண்புமிகு chinnamma அவர்களுடைய உயிர் மூச்சு கொள்கை. sengottaiyan அவர்கள் சின்னம்மாவுடைய கருத்தை வலியுறுத்தி கழகம் ஒன்றிணைய வேண்டும், நாம் வென்றாக வேண்டும் என்று சொல்கிறார். சொன்ன காரணத்தில் அவர் நீக்கப்படுகிறார். ஆக இன்றைக்கு அனைத்து இந்திய aiadmk என்கின்ற அந்த ஒற்றை சொல் நீடித்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அது அந்த ஒற்றை சொல்லை இன்றைக்கு கெட்டியாக பிடித்து கொண்டு அந்த தொண்டர்களுக்காக வாழக்கூடிய ஒரே தலைவர் chinnamma அவர்கள். அவர்களுக்கு பின்னாலே போக வேண்டியது aiadmk தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுடைய அத்தியாவசிய கடமையாக இருப்பது என்பது என்னுடைய கருத்து.
மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் திரு sengottaiyan அவர்களை கழகத்திலிருந்து கழக பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் என்ன தவறு செஞ்சாங்க? கட்சி நல்லா இருக்கணும்னு தான் சொன்னாங்க, கட்சி ஒன்றுபடணும்னு தான் சொன்னாங்க. இதே தெய்வம் puratchithaai chinnamma chinnamma சொன்ன கருத்தை வலியுறுத்தி சொன்னாங்க. பல்வேறு தரப்பினர்கள் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் கட்சி நல்லா இருக்கணும், ஏன் தொண்டன் உள்பட கட்சி நல்லா இருக்கணும், இந்த ஆட்சி மீண்டும் வரணும், இந்த திமுக ஆட்சியால் பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, நிறைய பாதிக்கப்படுறாங்க, அதனால் மீண்டும் நீங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும். பொதுமக்கள் சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாம் இந்த கட்சி ஒன்றா இருக்கணும், கட்சி ஒன்றா இருந்தால் தான் ஆட்சி கிடைக்கும், ஆட்சி வரும், அம்மா கனவை நிறைவேற்ற முடியும். இதே இதே கருத்தை வலியுறுத்தி பல்வேறு காலகட்டங்களில் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக அம்மா நான் ஒன்றிணைப்பேன் ஒன்றிணைப்பேன் puratchithaai chinnamma அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த தமிழகத்தில் மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, புரட்சித் தலைவர் அம்மா ஆட்சி வரணும்னா கழகம் ஒன்றிணைய வேண்டும், நாம் வென்றாக வேண்டும். இது puratchithaai chinnamma அவர்கள் தலைமையிலே நாம் அணிவகுப்போம்.
தலைவர் அம்மா அவர்கள் அந்த ஆட்சியை நடத்திட்டு வந்தாங்க. புரட்சித் தலைவர் போலவே கட்டுக்கோப்பாக கழகத்தில் எல்லாரையும் அனைவரையும் ஒன்றிணைத்து எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் பார்த்துட்டு இருந்தாங்க. அம்மாவுடைய மறைவுக்கு அப்புறம் மூத்த தலைவர்கள் எல்லாம் வேறுபட்டு தனித்தனியாக போயிட்டாங்க. அது எங்களுக்கு வந்து குடும்பம் மாதிரி இருந்தது aiadmk. ஆனால் இன்றைக்கி என் போன்ற தொண்டர்களுக்கெல்லாம் ரொம்ப மன கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாரும் இணையணும், ஒன்றா இருக்கணும் தான் எல்லாருமே ஆசைப்படுறோம். அப்போ தான் நம்ம வெற்றி அடைய முடியும். புரட்சி தலைவர் கண்ட கனவையும் புரட்சி தலைவர் அம்மா கண்ட கனவையும் நினைவாக்க முடியும். நம்மளுடைய கசப்பு வெறுப்பெல்லாம் அப்புறப்படுத்திட்டு அனைத்து இந்திய aiadmk உடைய தலைமை கண்டிப்பாக இங்கிருந்து பிரிந்து போனவர்களை அவர்களாக வந்தாலும் சரி, இல்லை தாங்களாக அழைத்து அவர்களை ஒன்றிணைத்து இந்த தொண்டர்களுடைய மனதை புரிந்து கொண்டு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் தொடர்ந்து ஆட்சியில் அமர வேண்டும் என்று எங்கள் போல தொண்டர்களுடைய ஆசையும் அதுதான், பொதுமக்களுடைய ஆசையும் அதுதான். இன்றைக்கி பிரிஞ்சு போனவங்கெல்லாம் ஒன்றா ஆகணும் தான் நாங்கள்லாம் முயற்சி பண்ணுறோம். அது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குன்றது தான் என் போன்ற கோடான கோடி தொண்டனுடைய கருத்தை.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் துவங்கிய கட்சி.
அவர் ஆட்சி அமைச்சு ஏழை எளிய மக்களுக்காகவும் எங்களை போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் நலிந்த மக்களுக்காகவும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வந்தார். அவருடைய கொள்கையை பின்பற்றி புரட்சி தலைவி அம்மா அவர்களும் பல்வேறு திட்டங்கள் பெண்களுக்காகவும் நலிந்த மக்களுக்காகவும் எங்களை போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் உன்னதமான திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வந்தார். அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அதிமுக கட்சி ஒன்றிணைந்து செயல்பட்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பது தொண்டர்களின் கருத்தாக.